அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பார்த்தீங்கன்னா தேதி பார்த்தீங்கன்னா 17 ஜூலை 2025. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஆடி மாதம் பிறக்குது. அம்மனோட அருள் எல்லாருக்குமே இருக்கணுன்ட்டு உங்களோட ஆண்டவனை வேண்டிக்கிறேன் உங்களுக்காக. அதுவும் இல்லாமல் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சூரியனோட பெயர்ச்சி இருக்குது. அது சந்திரனோட ராசியில் கடக ராசியில் பெயருது. இதனால் பல ராசிகளுக்கு நன்மையும் சில ராசிகளுக்கு பிரச்சனைகளும் சந்திக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு உண்டான பலனெல்லாம் உங்களோட சுயஜாதகம் மூலிமா தெரிஞ்சுக்கிறது நல்லது. குறிப்பாக இந்த ஜாதகம் பலன் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் வரணும்னு எதிர்பார்க்குறவங்க வியூஸ் நிறைய வரும்போது புதுசு புதுசாக, அதாவது இப்போ சூரிய பெயர்ச்சி பலன், சுக்கிரன் பலன், வக்ர சனி பலன்லாம் போடுறதுக்கு விருப்பமாக இருக்குது. உங்களோட ஆதரவுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். மற்றபடி பெரிய விஷயங்கள்லாம் எதுவும் இல்லை. நாளை பொறுத்த அளவுக்கு இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா 17/7/2025 விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 1ஆம் தேதி. இன்னைக்கு வியாழக்கிழமை. நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. திதி பார்த்திங்கன்னா சப்தமி திதி மாலை 7:07 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு அஷ்டமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் காலையில் 4:48 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு ரேவதி நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா சித்த யோகமும் அமிர்த யோகமாக இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு கிரகநிலைகளும் நல்லா தான் இருக்கும். இன்றைக்கி கோயிலுக்கு போயிட்டு அம்மனுக்கு வழிபாடு செய்கிறது நல்லதாக இருக்குது. சூரிய உதயம் காலையில் 5:50க்கும் சூரியன் மறைவு மாலை 6:39க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:45 முதல் 11:45 வரை இருக்குது. மாலையில் எந்த நல்ல நேரமும் இல்லை அஷ்டமி திதினால. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 12:15 முதல் 1:15 வரை இருக்குது. மாலை 6:30 முதல் 7 மணி வரை இருக்குது. அதாவது அஷ்டமி திதிக்கு முன்னாடி. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 1:51லேருந்து 3:27 வரைக்கும். யமகண்டம் காலையில் 5:50லேருந்து 7:26 வரைக்கும். குளிகள் பார்த்தீங்கன்னா காலையில் 9:02லேருந்து 10:39 வரைக்கும் இருக்குது. இப்போ சப்தமி திதியில் சுபகாரியங்கள் செய்யலாம். வீடு கட்டுதல், சாமி கும்பிடுறது, சாமி சிலை நிறுவுறது, இடமாற்றம், உழவு, நகை வாங்குறது, சண்டைக்கு செல்வது ஆகிய செய்யறதுக்கு உகந்ததாக தான் இருக்குது. திருமணம் போன்ற சுபகாரியங்கள் ஆடி மாதத்தில் பொதுவாக பண்ணுறதில்ல, ஐயருங்க பண்ணுறது இருக்குது. அதே மாதிரி ரேவதி நட்சத்திரத்துலேயும் சரி மஞ்சள் நீராட்டு விழா அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் செய்யலாம். ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு மறதி, ரிஷப ராசிக்கு அசதி, மிதுன ராசிக்கு விருப்பம், கடக ராசிக்கு வெற்றி, சிம்ம ராசிக்கு சினம், கன்னி ராசிக்கு புகழ், துலாம் ராசிக்கு தடை, விருச்சிக ராசிக்கு எதிர்ப்பு, தனுசு ராசிக்கு லாபம், மகர ராசிக்கு பாசம், கும்ப ராசிக்கு ஆதாயம், மீன ராசிக்கு. இது துலாம் ராசிக்கான விரிவான ராசி பலன். உங்களோட கிரகநிலைகளை பொறுத்தளவு பார்க்கும் போது நல்ல ஒரு மகிழ்ச்சி தர விஷயங்கள் நிறையவே இருக்குது. உதாரணமாக உங்களோட 5ஆம் வீட்டில் ராகு இருக்கிறதும், உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல சந்திரனும் சனியும் இருக்கிறது, 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது, 9ஆம் இடத்துல குரு இருக்கிறது, 10ஆம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறது, 11ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்கிறது. நல்ல ஒரு பலன் தர விதமாகவும் நாள் முழுக்க கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் இன்னைக்கு செய்கிற சூழ்நிலைகள், நிகழ்ச்சிகள், நிகழ்வுகள் என்னெல்லாம் உங்களை சுற்றி நடக்குதோ எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. எந்த ஒரு கஷ்டமான விஷயங்களையும் வேலைகளையும் காரியங்களையும் ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட செயல்களை நீங்கள் கொஞ்சம் கவனமாகவே பார்த்து செய்வீங்க. மனசு புத்தியும் தெளிவாக இருக்குது. உறவுகளுக்குள்ள நல்ல ஒரு திருப்தி இருக்குது. நீங்கள் நிறைவான நாளாக இருக்கிறனால எதிர்காலத்துக்கு உண்டான முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கலாம். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இருக்குது. விருந்து விசேஷங்கள் ஏற்பட உறவினர்கள் வருகையால் நல்ல ஒரு பலன் தர விதமாக இருக்கும். கூட பிறந்தவங்களால அனுகூலமான சுப செய்திகள் வந்து சேரும். பசங்க இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவாக இருப்பாங்க. வெளியில் புதிய நண்பர்களோட சேர்க்கையும் நல்லாவே இருக்குது. அவங்க மூலியமாகவும் நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாளை முழுக்க உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. கவலைப்பட வேண்டிய அவசியங்களே இல்லை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். கூட வேலை செய்கிறவங்க, மேலதிகாரிகளோட நல்ல மதிப்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட திறமைகளை வெளிக்காட்டுறதுக்கும் உங்களோட யுக்திகளை பயன்படுத்துறதுக்கும் ஏற்ற நாளாக இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற சுறுசுறுப்பு காரணமாக வேலையில் நல்ல ஒரு மும்முரமான செயல்களையும் சந்தோஷங்களும் மன திருப்தியோடையும் வேலைகளை செய்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு உங்களோட செயல்திறனில் திருப்தி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு இந்த நாள் ரொம்பவே உதவியாக இருக்கும். சில பதவி உயர்வுக்கோ ஊதிய உயர்வுக்கோ இந்த நாள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நேர்மையான அணுகுமுறை, மனசு விட்டு சில விஷயங்களை பேசுவீங்க. நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒன்றா வெளியில் போகிறதுக்கும் மகிழ்ச்சியாக நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. நாள் வந்து எதிர்காலத்தில் யோசித்து பார்க்குற அளவுக்கு இந்த நாள் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்குவீங்க. அதே மாதிரி பண அளவும் போதுமானதாக இருக்கும். எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் நாளை கொண்டு போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற தைரியமும் உறுதியும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. உற்சாகமாக, வேகமாக, விவேகமாக நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போகவும் சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாகவும் இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு கொஞ்சம் பொறுப்புகள் இருக்குது. அதே மாதிரி சில மன வருத்தங்களும் இருக்குது.
காரணம் 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறது. ஆதாயங்களும் இருக்குது, பிரச்சனைகளும் சந்திக்கிற மாதிரி இருக்குது. 5ஆம் இடத்துல சந்திரனும் சனியும், 7ஆம் இடத்துல சுக்கிரனும், 8ஆம் இடத்துல குருவும், 9ஆம் இடத்துல சூரியனும் புதனும், 10ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்கிறது. குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. தேவையில்லாத உறவினர்கள் வருகையால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உறவுகளுக்குள்ள அனுசரித்து போனீங்கன்னா பெரிய பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு உதவியாக இருக்கும். குடும்பத்தில் தேவையில்லாத செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கூட பிறந்தவங்களோட எந்த ஒரு வாக்குவாதமும் விவாதமும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்கும். தடைகளுக்கு பின்னாடி முன்னேற்றம் இருக்குது. அதே மாதிரி உங்களோட வேலையிலையும் சரி, தொழிலையும் சரி பதட்டம் இல்லாமல் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். பண விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம். செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா, சிக்கனமாக இருந்தீங்கன்னா நாள் உங்களுக்கு நல்லா நல்லா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாள் வந்து செய்கிற செயல்கள் காரியங்கள் முடிஞ்ச அளவுக்கு சாதகமாக இல்லைனாலும் கடின முயற்சியும் கடின உழைப்பும் போட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறனால பதட்டமும் கவலையும் அதிகமாக தான் இருக்குது. உங்களை நீங்களே மகிழ்ச்சியாகவும் உற்சாகமும் வச்சுக்கிறது நல்லது. முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லதாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யுங்க. நாளை சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ செய்யுங்க. தனிமையாகவும் சரி, மகிழ்ச்சியாக இருக்க சினிமாவுக்கு போனாலும் சரி, குடும்பத்தோட சினிமா ஒன்றா வெளியில் போனாலும் சரி, நாள் உங்களுக்கு அமைதியாக போக வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை நேரத்தில் முடிக்க முடியாத ஒரு பிரச்சனைகள் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். மேலதிகாரிகள் கிட்ட எந்த ஒரு வாக்குவாதமும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. காரணம், வேலை அதிகமாக இருக்கிறனால உங்களை பேக் ஸ்டாப் பண்ணுற மாதிரி உங்களுக்கே எண்ணங்கள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை கொஞ்சம் திட்டமிட்டு பர்ஃபெக்டாக செய்யுங்க. இல்லைன்னா கடினமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலைகளை நிலுவையில் வைக்காம பார்த்துக்கிறது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட தேவையில்லாத உணர்ச்சி வசப்படுற நாளாக தான் இருக்கும். உங்களோட மனசில் இருக்கிற பதட்டம், வேலையில் இருக்கிற பிரச்சனைகளை எல்லாம் துணைக்கிட்ட காமிச்சு வீட்டில் குடும்பத்தில் மகிழ்ச்சியை இல்லாமல் பார்த்துக்கிறது நல்ல மகிழ்ச்சி இல்லாமல் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு துணைக்கு அமைதியாக போங்க, அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போங்க. எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். பணம் இருக்குன்ட்டு விரயம் பண்ணாதீங்க, செலவு பண்ணாதீங்க. சேமிப்பு கரையாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலி, முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்க வேண்டியது அவசியம். தூக்கம் இல்லாமல் நிறைய டிஸ்டர்ப் ஆகிட்டு இருக்கீங்க. குழப்பம் இல்லாமல் நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. பதட்டமே தேவையில்லை, நிதானமும் பொறுமையும் தேவை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுஷ் ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு மன அழுத்தத்தில் ஏதோ ஒரு இழந்தா மாதிரி ஒரு உணர்வுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவலையாகவே இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க. துணை கூட மனசு விட்டு பேசுனீங்கன்னா சில பிரச்சனைகளுக்கு முடிவுக்கான வாய்ப்புகள் நிறைய நிறைய இருக்குது.
கொஞ்சம் சில விஷயங்களில் பொறுத்தளவுக்கு உங்களோட கிரகத்திலேருந்து ராகு மூன்றாம் ராசியிலேருந்து ராகு வந்து 3ஆம் இடத்துல இருக்காரு. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க, அவசரப்படாதீங்க. 4ஆம் இடத்துல சந்திரனும் சனியும், 6ஆம் இடத்துல சுக்கிரனும், 7ஆம் இடத்துல குருவும், 8ஆம் இடத்துல சூரியனும் புதனும், 9ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்கிறது. தேவையில்லாத சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லாத விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் அமைதியாக யோசித்து நாளை கொண்டு போகிறது நல்லது. பொறுமையும் நிதானமும் தேவை. நீங்கள் மனசை வந்து சமநிலை இழக்காமல் நாளை வந்து சமநிலையோடு கொண்டு போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளையும் நடக்கிற விஷயங்களையும் லேசாக எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. முக்கிய முடிவுகள் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. உறவினர்கள் வருகையால் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சுபகாரிய முயற்சிகளை தடைகள் வந்து மனசுக்கு வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. வேலையிலையும் தொழிலையும் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாத அளவுக்கு மனநிலை இருக்குது. மனசை தெளிவாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா பிரச்சனை இருக்காது. உங்களுக்கு உற்சாகமாகவும் உறுதியாகவும் நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. வேலைகளை சலிப்பூட்டி வேலைகளை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகலான்ற அளவுக்கு எண்ணங்கள் தோன்ற வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு வேலையும் பொறுப்பாக திட்டமிட்டு செய்யுங்க. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. செய்யாத தவறுக்கு பழி சுமக்கிற மாதிரி இல்லாமல் அடுத்தவங்களை அனுசரித்து போகிறதும் பழி விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. தட்டி கொடுத்து வேலை வாங்கினீங்கன்னா கீழே வேலை செய்கிறவங்க உங்களுக்கு நல்லாவே வேலை செய்வாங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட வெளியில் இருக்கிற பிரச்சனைகளை, பதட்டங்களை, காரியங்களில் தடைகளை எப்படின்னா கடுமையான வார்த்தைகளால் துணைக்கிட்ட காமிச்சு அவங்கள பேசி மனசில் கோபத்தை ஏற்படுத்தி ரெண்டு பேருக்குள்ளேயும் காயத்தை ஏற்படுத்துகிற மாதிரி வாக்குவாதங்கள், விவாதங்கள் ஏற்படும். அது உறவை பாதிக்கிற மாதிரி இருக்குது. முற்றிலுமாக அதை தவிர்த்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போங்க. இல்லைன்னா ஒதுங்கி தனிமையில் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு செலவையும் கட்டுப்படுத்த முடியாது. பண விரயங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு ரொம்பவே அழுத்தத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நாளை வந்து கேஷுவலாக கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உடல் வலி, கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. தூங்காமல் சுற்றுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எல்லா வேலைகளையும் நிதானமாக பொறுமையோடு செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கோங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறையவே இருக்கும். மனசில் பயங்கரமான தெளிவான நாளாக தான் இருக்குது. உறவினர்கள், குடும்பத்தார் எல்லாருமே ஆதரவாக இருப்பாங்க. செய்கிற புதிய முயற்சிகளுக்கு நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இருக்குது. செய்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக பலன் தரும். உங்களோட ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகுவும், 3ஆம் இடத்துல சந்திரனும் சனியும், 5ஆம் இடத்துல சுக்கிரனும், 6ஆம் இடத்துல குருவும், ஏழாம் இடத்துல சூரியனும் புதனும், எட்டாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் சாதகமான பலன்கள் இருக்குது. முன்னாடி சொன்ன மாதிரி இன்னைக்கு செய்கிற விஷயங்கள் எல்லாமே நல்ல முன்னேற்றத்துக்குரியதாக இருக்கும். உங்ககிட்ட நல்ல ஒரு சுறுசுறுப்பும் உற்சாகமும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. நாளை உங்களுக்கு சாதகமாக்கிக்கலாம். மனசும் புத்தியும் தெளிவாக இருக்கிறதுனால முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நல்ல ஒரு வேலையில், தொழிலில், எல்லா விஷயத்துலையும் சில முக்கிய வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட இலக்குகளை நல்ல ஒரு அடையறதுக்கு திட்டமிடுறதுக்கும் அடையவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாள் முழுக்க நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான நல்ல பலன்கள் கிடைக்கிற மாதிரி இருக்கும். நாளை வந்து சரியாக பயன்படுத்திக்கிங்க. எந்த ஒரு விஷயத்துக்காகவும் சோம்பேறித்தனப்பட்டோ இல்லைன்னா வந்து மெத்தனமாகவோ நாளை தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. காரியங்கள் புதிய விஷயங்கள் தொடங்கிறதுக்கும் இந்த நாள் முடிவெடுக்கிறதுக்கும் உதவியாகவே இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்போ, பதவி உயர்வோ, ஊதிய உயர்வோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதை எதுவும் தட்டி கிடைக்காம கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது நல்லது. உங்களோட வேலைகளை திறமையாகவும் விவேகமாகவும் வேகமாகவும் செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட அணுகுமுறையில் நல்ல ஒரு உறுதியும் தன்னம்பிக்கையும் நல்லாவே இருக்குது. செய்கிற செயல்களுக்கு வேலைகளுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். திறமைக்கு எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு நல்ல ஒரு பலன் தர விதமாக திறமை இருக்குது. சாதகமான பலன்கள் நிறையவே இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சிறந்த அமைதியான அணுகுமுறை, தருணங்கள், சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. ரெண்டு பேரும் நாளை இனிமையாக சிறப்பாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் ஏற்படும். மனசு விட்டு சில விஷயங்களை பேசுறதுக்கும் முடிவுகளை எடுக்கிறதுக்கும் இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கும் ஏற்ற நாளாக இருக்குது. ஒன்றா வெளியில் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. மகிழ்ச்சி நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சேமிப்பு ஆற்றல் சிறப்பாக இருக்கும். வர பணம் அதிகமான பணமாக இருக்கிறதுனால அதிக அளவுலேயே சேமிக்கிறதுக்கும் புதிய முதலீடுகள் செய்யறதுக்கும் இந்த நாளில் பயன்படுத்திக்குவீங்க. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. மகிழ்ச்சியான செலவுகள், பிரச்சனை இல்லாத நாளாக தான் இருக்கும். நாளை பணத்தை சேமிக்கிறதுல பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம். அதுக்கு காரணம் உங்களோட உறுதியும் தன்னம்பிக்கையும் காரணமாக இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. மகிழ்ச்சி இல்லாத நாளாக, மகிழ்ச்சியான நாளாக தான் மகர ராசிக்கு அமையும். வெற்றி, வாழ்த்துக்கள். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு நாள் அந்த அளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு சாதகமாக இல்லை. உங்களோட ராசியில் ராகு இருக்கிறது குழப்பங்களை ஜாஸ்தி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. ரெண்டாம் இடத்துல சனி பகவானும் சந்திரனும் இருக்கிறது வாக்கு பேச்சில் பேசுகிற விதத்தில் நிறைய கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். நான்காம் இடத்துல சுக்கிரன், ஐந்தாம் இடத்துல குரு, ஆறாம் இடத்துல சூரியனும் புதனும், ஏழாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் கொஞ்சம் நெகட்டிவாக தான் நாள் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து ஒரு முறைக்கு 2 முறை யோசித்து செய்கிறது நல்லது. எதுக்கும் அவசரப்படாதீங்க. உங்களோட மனநிலை குழப்பமான சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்காதீங்க. சாதகமான பலன்களை எதிர்பார்த்து நாளை கொண்டு போகாதீங்க. உங்ககிட்ட இன்னைக்கு அஜாக்கிரதையும் கவனம் இல்லாமல் இருக்கிறதும் நிறையவே இருக்குது. அது சில புதிய வாய்ப்புகளையும் சில புதிய பொருட்களையும் மதிப்புமிக்க பொருட்களையும் இழக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு வாய்ப்பையும் எந்த ஒரு பொருளையும் தொலைக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. சூழ்நிலைகளை பொறுமையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்கள் மனசில் இருக்கிற பதட்டத்தினால தேவையில்லாத பிரச்சனைகளை பேச்சால் வளர்க்காம பார்த்துக்குங்க. உறவினர்கள் வருகையால் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. கவனமாக பார்த்து நடந்துக்கிறது நல்லது. கூட பிறந்தவங்களோட ஆதரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிருங்க. பெற்றோரோட ஆதரவு மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். நண்பர்களை சந்திக்கிறது நாளை உங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலை ஏற்படுத்த கொடுக்குற மாதிரி இருக்குது. பண விஷயத்தில் ரொம்பவே கவனம். எதிர்பாராத வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வேலையில் வெற்றிக்கான பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. செய்கிற விஷயங்களில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வேலைகள் தேங்கி நிற்கிறதுக்கு உண்டான வாய்ப்பாக இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. மற்றபடி பிரச்சனை இல்லாமல் நாளை பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் இருக்கிற குழப்பம் தொணக்கிட்ட நல்லிணக்கத்தையும் புரிதலையும் குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத சின்ன சின்ன அற்ப விஷயங்கள்லாம் உங்களுக்கு தனக்கூட வாக்குவாதத்தில் ஏற்படுற மாதிரி சீரியஸாக எடுத்துக்கிட்டு பேசுகிறீங்க. எந்த விஷயத்தையும் கேஷுவலாக எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு தனக்கூட நட்பாக இன்றைக்கி பேசி பழகுனீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் தேவையில்லாத செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட செலவுகளை கட்டுப்படுத்த முடியாது. கண்டிப்பாக சிக்கனமாக இருக்க வேண்டியது அவசியம். பணத்தை கவனமாக கையாளுங்க. இருக்குதேன்னு எடுத்து செலவு பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா கடைசியில் இல்லாமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்குங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அந்த அளவுக்கு சாதகமாக இல்லை. சளி, இருமல், தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிட்றத தவிர்த்துருங்க. ஆரோக்கியத்தில் நாளை முழுக்க கவனமாக கொண்டு போகிறது, ரொம்பவும் நிதானமாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. உங்களுக்கு நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் தூக்கம் இல்லை, ஓய்வு இல்லாத ஒரு நாளாக இருக்குது. கவனம். உங்களோட ராசியில் சந்திரனும் சனியும் இருக்கிறது கொஞ்சம் பிடிவாதத்தையும் முரண்டு பிடிக்கிறதையும் தவிர்த்துட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. 3ஆம் இடத்துல சுக்கிரன், 4ஆம் இடத்துல குரு, 5ஆம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறது. 6ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும், 12ஆம் இடத்துல ராகுவும். நல்ல ஒரு பலன் தர விதமாக இருந்தாலும் பார்த்து நடந்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நாளை பத்திரமா கொண்டு போகலாம். மகிழ்ச்சிகரமாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி இருக்குது. சூழ்நிலைகள் கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்குது. அது உங்களுக்கு தேவையில்லாத கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். செய்கிற செயல்கள் காரியங்களில் தடைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சியை இன்னைக்கு கொஞ்சம் பாதிக்கிற மாதிரி சில சூழ்நிலைகளும் விஷயங்களும் நடக்க வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் திட்டமிட்டு செய்கிறதா நல்லதாக இருக்கும். கவனமாக செய்யுங்க. எதுக்கும் அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் இருக்கிறது நல்லது. உறவுகளுக்குள்ள, அதாவது பெற்றோர்கிட்ட கொஞ்சம் மனசு விட்டு பேசுறது ஆறுதலாக இருக்கும். கூட பிறந்தவங்களால நல்ல ஒரு சின்ன சின்ன ஆதரவுகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. நன்மைகள் இருக்கும். பசங்களால் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக பாருங்கள். செலவுகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். தவிர்க்க முடியாத செலவுகளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் கூட வேலை செய்கிறவங்களோட தேவையில்லாத மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். மேலதிகாரிகள் கிட்ட அனுசரித்து நடந்து போங்க. எந்த ஒரு வார்த்தை சொன்னாலும் காதில் கேட்காத மாதிரி வாங்கிட்டு போய்கிட்டே இருங்க. வேலை அதிகமாக இருக்கிறனால மகிழ்ச்சி இல்லாத ஒரு நாளாக இருக்கும். உங்களோட வேலைகளை பர்ஃபெக்டாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா பிரச்சனை இல்லாமல் போகும். தவறுகள் ஏற்படாமையோ பிரச்சனைகள் ஏற்படாமையோ பார்த்துக்கிறது நல்லது. கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்ப பிரச்சனை நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் பழசெல்லாம் கிளறாதீங்க. அதனால் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சில நல்ல விஷயங்களையும் சாதகமான விஷயங்களையும் அவங்களுக்கு பிடிச்சமான விஷயங்களையும் பேசி நாளை வந்து சரி செய்யறதுக்கு முயற்சி செய்யுங்க. சில ரொம்பவும் பதட்டமும் குழப்பமும் இருந்ததுன்னா வெளியில் போயிட்டு வாங்க. மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி கட்டுப்பாடு அதிகமாக இருக்குது. பணத்தட்டுப்பாடு ஏற்படுற மாதிரி இருக்குது. செலவுகள் அதிகமாக செய்கிற மாதிரி இருக்கும். பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறனால செலவுகளை கட்டுப்படுத்த முடியாத ஒரு மனநிலை. தேவையில்லாத வருத்தப்படாதீங்க. உங்களோட பணத்தை வந்து கவனமாக திட்டமிட்டு கையாண்டிங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யலைனாலும் கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க தியானம் செய்யுங்க, கோயிலுக்கு போங்க. குடும்பத்தோட கொஞ்சம் மனசு விட்டு பேசுனீங்கனாலே பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும், ஆதரவும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. நாளை பார்த்து கொண்டு போங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோஸ் வரா மாதிரி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி ஆடி 1 எல்லாருமே கோயிலுக்கு போய் அம்மனை தரிசிக்கிறது நல்லது. இந்த சேனலுக்காக உங்களோட ஆதரவு தேவை. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோஸை வந்து தொடர்ந்து பாருங்கள். லைவ் வர்றதுக்கு விருப்பம் இருக்கிறவங்க உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ராசிக்கு உண்டான சூரியனோட பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் பதிவில் சொல்கிறேன். அதே மாதிரி இப்போ சனி வக்கர பலன் போய்கிட்டு இருக்கு. எந்தெந்த ராசிக்கு பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் தெளிவாக சொல்கிறேன். உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள், அது மூலிமா பயன்படுத்திக்கலாம். இந்த பதிவு பார்த்தீங்கன்னா, அதாவது தினசரி பலன் பார்த்தீங்கன்னா 2 வீடியோ வந்துக்கிட்டு இருக்கு. 6 ராசி ஒரு பதிவும், இன்னொரு 6 ராசி அடுத்த பதிவாகவும் வந்துக்கிட்டு இருக்கு. அதை பயன்படுத்திக்கங்க. உங்களோட தெரிஞ்சவங்களுக்கு அவங்களோட ராசிக்கு அனுப்புறது நல்லது. நன்றி, வணக்கம்.